இதெல்லாம் தாண்டி உயில் எழுதுறாருங்க. இன்னைக்கு விஜய் தன்னை எம்ஜிஆரோட ஒப்பிடுறாரு இல்லையா, உயில் எழுதுறாங்க. ராமாபுரம் வீட்டுல கடைசி காலகட்டத்தில் அவருக்கு வந்து வாய் பேச முடியாம போயிருது, குரல் வரல. வாய் பேச முடியாம போனதுனால ராமாபுரம் தோட்டத்துல வேலை பார்த்த ஒரு தோட்டக்காரருடைய பெண், எட்டு வயது குழந்தை, அந்த குழந்தைக்கு காதும் கேட்கல, வாயும் பேசல. அப்ப அந்த குழந்தைய கூட்டி பேச முயற்சி பண்ணிருக்காரு. அந்த குழந்தை இதை பேசல, இவருக்கும் பேச முடியல, இவருக்கும் ஒரு இது இருக்கு, குற்ற உணர்ச்சி இருக்கு. அப்ப அந்த குழந்தை பேச முடியல, அந்த குழந்தைக்கு உதவி செஞ்சிடறாரு. ஒரு நான்கு ஐந்து வாரத்துல அந்த குழந்தைக்கு பேச்சு திறன் வந்துருது, கொஞ்சம் காது கேட்கிற திறனும் வந்துருது, அறுவை சிகிச்சை செய்யப்பட்டதுனால. ஒரு குழந்தைக்கு பண்ணிட்டோம், இனி அடுத்தடுத்து இது போல தமிழ்நாட்டில் எத்தனை பேர் இருப்பாங்க அப்படின்னு யோசிச்சு தன்னுடைய மறைவுக்கு பிறகு இந்த வீடு ஜானகி அம்மாவுக்கு வரணும். ஜானகி அம்மாவுடைய உறவினர்கள் அவர்கள் அனுபவித்துக் கொள்ளலாம், யாரும் விற்க முடியாது, யாரும் வந்து வாடகைக்கு விட முடியாது, எதுவும் பண்ண முடியாது. அவங்க அனுபவ வாய்த்து வச்சுக்கலாம் வீடை மட்டும். அந்த ஆறு ஏக்கர்ல ரெண்டரை ஏக்கரை காது கேளாதவர் மட்டும் வாய் பேச முடியாத குழந்தைகளுடைய பள்ளிகள் நடத்தணும் அப்படின்னு எழுதி கொடுத்துட்டாரு. அதனால தான் தன் சொத்தையெல்லாம் ஏழை கொடுத்த வள்ளலாக அவர் கொண்டாடப்படுறாரு. அப்படி ஏதாவது நீங்க பண்ணிருக்கீங்களா? இல்ல பண்ணுவீங்களா? உங்க சொத்து எவ்வளவு? பத்தாயிரம் கோடிக்கு மேல இருக்கும் விஜயின் சொத்து. பத்தாயிரம் கோடிக்கு மேல. எல்லாம் லேண்ட்ஸ், எல்லாம் பெரிய பெரிய பங்களா. அவர் வாழ்ந்த வாழ்க்கை நீங்க வாழ்றீங்களா?